பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். இதில் வந்து இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் எவ்வளவு வேதனைகள் மத்தியில், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவு அவமானங்கள், அந்த மனிதர்களால் நிந்திக்கப்பட்ட நிலையிலும் இயேசு கிறிஸ்து முதலாவது அவர் அது அந்த காரியங்கள் செய்த எல்லா மனிதர்களையும் அந்த இயேசு கிறிஸ்து மன்னித்தார். அது மாத்திரமல்ல, அவர்களை மன்னித்தது அவர்கள் கேட்காமலே, சாதாரணமாக யாராவது மன்னிப்பு கேட்டால் தான் அவங்கள நாங்கள் மன்னிச்சு கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவர் அவங்க மன்னிப்பு கேட்காமலே இயேசு கிறிஸ்து தனக்கு கெடுதல் செய்த எல்லாரையும் மன்னித்தார். அது மாத்திரமல்ல, அவர் பிதாவிடத்தில் ஜெபிக்கிறதை நாங்கள் அந்த இடத்துல காணலாம். பிதாவிடத்தில் அவர் ஜெபம் பண்ணுகிறார். ஜெபம் பண்ணுகிறதும் சாதாரணமான ஜெபம் அல்ல, அது வந்து பரிந்து பேசி அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். பிதாவிடத்தில் அவர்களுக்காக பரிந்து பேசி விண்ணப்பம் பண்ணுகிறார். என்னென்னு சொன்னால், அவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி அவர்களுக்காக பரிந்து பேசி விண்ணப்பிக்கிறார். அதே போல நாங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் யாரை மன்னிக்கணும், அவர்களை மன்னித்து அவர்களுக்காக அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு குற்றங்கள் செய்துட்டு அதை நாங்கள் மனசில் வச்சிருக்கக்கூடாது. அதுக்காக மன்னிப்பு, அவர்களை மன்னிப்பது மாத்திரமல்ல, நாங்கள் உண்மையாக அவங்கள விடுதலையாக்கி அவங்களை பரிந்து பேசி அவங்க தெரியாமல் செய்துட்டாங்க, அவங்கள மன்னிச்சு கொள்ளுங்கன்னு நாங்களும் அதை செய்ய வேணும். அது மாத்திரமல்ல, மத்தேயு 6வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது இயேசு கிறிஸ்து கற்பித்து கொடுத்ததான அந்த ஜெபம். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி தந்திருக்கிறார். அதனால நாங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறோமோ அதே போல எங்களுடைய பாவங்களையும் கர்த்தர் மன்னித்துக் கொள்வார். மத்தேயு தொடர்ந்து 6வது அதிகாரம் 14வது 15வது வசனங்களை நாங்கள் கவனிப்போமா இருந்தால், மனிதனுடைய தப்பிதங்களை, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். எனவே நாங்கள் மனுஷர்களுக்கு என்னதான் தீமைகள் செய்தாலும் எப்பேற்பட்ட காரியங்கள் செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நாங்கள் மன்னித்து விடுகிறவர்களாய், அவர்களுக்காக நாங்கள் பரிந்து பேசுகிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு அப்படித்தான் கற்று தந்திருக்கிறார். அதன்படி நாங்கள் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 28:13 வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் வருவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாங்கள் எங்களுடைய பாவங்களை நாங்கள் எல்லாரும் பிறக்கும்போது தெய்வ குழந்தைகளாய் பிறக்கல, நாங்கள் எல்லாம் மனுஷர் தானே. இப்போ நாங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் அவைகளுக்காக நாங்கள் மனம் திருந்தி நாங்கள் மன்னிப்பு ஆண்டவரிடத்தில் கேட்பது மாத்திரமல்ல, நாங்கள் ஆண்டவரே உங்களை மன்னிச்சு கொள்ளுங்க மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்றது மாத்திரமல்ல, அவைகளை விட்டு விட வேண்டும். நாங்கள் ஒரு தவறு செய்தால் அதுக்காக நாங்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி நாங்கள் ஜெபம் பண்ணி அந்த பாவங்களை விட்டு விடத்தக்கதாக நாங்கள் எங்களோட இருதயத்திலே நாங்கள் வாஞ்சிக்க வேண்டும். அப்போது தேவன் அதுக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்து எப்படியாக எங்களுக்கு கற்றுத் தந்தாரோ, மற்றவருடைய பாவங்களை நாங்கள் மன்னிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத் தந்தாரோ, அதன்படி அவர் மன்னித்தார். மன்னிப்பு கேட்டவர்களை கேட்காதவர்களையே இயேசு கிறிஸ்து மன்னித்தார். அதனால எங்களிடத்தில் யாராவது மன்னிப்பு கேட்டால் நாங்கள் மன்னிக்க மாட்டோம், இதெல்லாம் மன்னிக்கிற பாவம் இல்லை அப்படி எல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாது. நாங்கள் மன்னித்து அவர்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம். கேட்டால் இந்த வேளையில் நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஒரு நிமிஷம் நான் ஜெபம் பண்ணுறேன். கர்த்தாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, கர்த்தாவே, இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் நினைவு கூர்ந்தருளுங்க. கர்த்தாவே, இந்த தெய்வமே, யார் யாரையெல்லாம் மன்னிக்க முடியாதுன்னு அந்த பிள்ளைகள் இருதயத்திலே ஆண்டவரே கர்த்தாவே சமாதானம் இல்லாத கிரிகைகளோடு மனப்பான்மையோடு இருப்பார்களோ அவர்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க ஆண்டவரே. அப்பா, அவர்கள் மன்னித்து ஆண்டவரே உம்மை போலே ஆண்டவரே அப்பா மற்றவர்களை மன்னித்து தாங்களும் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துவீராக. கர்த்தாவே, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கத்தை பெறுவான் என வேதம் சொல்லுகிறது. அதன்படி ஆண்டவரே இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் அனுக்கிரகம் செய்யும்படியா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.